Hi friends, welcome to Idhazhya Kutty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா தட்டக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு அதோடய வந்து ரெண்டு பல் தட்டி வச்சுருக்க பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வதக்குனதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் நம்ம வந்து கட் பண்ணி அரிஞ்சிக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி அரிஞ்சு நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி ஒரு தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, வரமிளகாத்தூள் இது மூணுமே வந்து கலங் கலந்து தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வந்து தட்டைக்காயை வந்து நம்ம இதோடு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து அது நல்லா வந்து கொஞ்சம் எண்ணெயிலேயே வதங்கினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெயிலே வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. மூடி வச்சதுக்கப்புறம் வந்து அது வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். வெந்து வந்ததுக்கப்புறம் வந்து துருவன தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு தட்டைக்காய் பொரியல் ரெடி. இது வந்து நம்ம நல்லா சுடுற சாப்பாட்டில் வந்து போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை மறக்காமல் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.